Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL 12 தான், தமிழ் தலைவாஸ் தான், பவன் ஷெராவத் தான், பார்ட் 2 தான். எஸ், ஃபஸ்ட்டு பார்ட்டு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்காதெல்லாம் போய் டக்குன்னு பார்த்துருங்க. Pawan Sehrawat Vijay Malik face off interview கொடுத்துருந்தாங்க இல்லையா ப்ரோ கபடி சேனலில், அதை ட்ரான்ஸ்லேட் பண்ணிட்டு இருக்கோம் தமிழில். ரைட், செகண்ட் பார்ட்டு. ஃபஸ்ட்டு கேள்வி என்ன, பர்தீப் நர்வாலை பற்றி தான் கேட்டார். ரெண்டு பேரையும் விஜய் மலிக் அவர் பவன் பாய் மெசேஜ் ஏதோ சொல்ல வரீங்களா பர்தீப் நர்வாலுக்கு? ஏன்னா அவர் இந்த ரிட்டையர் ஆகிட்டாரு, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் இதுலேயே சொல்லலாம் டேரெக்டாக பர்தீப் நர்வாலுக்குன்னாரு. வழக்கம் போல் ஃபஸ்ட்டு கேள்வி ஹிந்தியில் சொல்லிட்டு அப்புறம் தமிழுக்கு போகலாம். விஜய் மலிக் சொன்னார், பிரதீப் பாய் हम इस बार लीग में नहीं देखेंगे आपको, देख पाएंगे और हम भी और आपके फैंस भी, लेकिन कहीं ना कहीं कबड्डी में जुड़े रहना ப்ளீஸ் அப்படின்னாரு. அதாவது விஜய் மலிக் சொல்கிறதுனா, பிரதீப் பாய் நான் மட்டும் இல்லை, இந்த வாட்டி உங்களை லீகில் பார்க்க முடியாது, உங்களோட ஃபேன், உங்களோட எல்லா ஃபேனும் பார்க்கவும் முடியாது, ஃபேன்ஸ் எல்லாம் ஆவலாக இருந்திருப்பாங்க. பட் எனிவே, ஏதோ ஒரு விஷயத்தில் கபடியோடைய லிங்க்லேயே இருங்க, அண்ட் கண்டிப்பாக உங்களோட சேவை தேவை கபடிக்கு அப்படின்னு அவர் சிம்பிளாக முடிச்சிட்டார் விஜய். பவன் ஷெராவத்துக்கு வருவோம். அவர் நிறைய பேசினார். பவன் ஷெராவத்தை கேட்டார், ஓ தோ ஆப்கா தோஸ்த் ஹை பர்தீப் நர்வால் பத்தாயே அப்படின்னு கேட்டார் ஆங்கர். அதாவது பர்தீப் நர்வால் உங்கள் ஃப்ரெண்டு வேறு, சொல்லுங்கள், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, என்ன மெசேஜ் சொல்கிறீங்கன்னும் போது மிஸ் பண்ணுறீங்களா அவரன்னு கேட்டார் அவர் ஆங்கரு. அஃப்கோர்ஸ் மேட் மே मैं ही नहीं, सारे फैंस और सारे कबड्डी परिवार मिस करेंगे और ऐसा डुबकी कोई नहीं लगा था, डेफिनेटली हम सब मिस करेंगे, मैं ही नहीं विजय भी जाएगा कि ऑल ओवर कबड्डी फैमिली भी यही चाहेगी कि कबड्डी से जुड़े रहना, जैसे कि एक्सपर्ट हो या कमेंट्री में हो, किसी ना किसी नए रोल में जुड़े रहना कबड्डी के साथ। அவ்வளோதான் சொன்னார். மேட்டில் நான் மட்டும் இல்லை, எல்லா ஃபேன்ஸும் கபடி பார்க்குறவங்க எல்லாருமே அதை மிஸ் பண்ணுவாங்க நம்ம பவன் பர்தீப் நர்வால. ஏன்னா அந்த மாதிரி டுப்கி யாராலையும் பண்ணவே முடியாது அதுவும் சொல்லிவிட்டு, அண்ட் நான் மட்டும் உங்களை மிஸ் பண்ணல, விஜய் மலிக் அவரும் மிஸ் பண்ணுவார் உங்களை கண்டிப்பாக. என்டையர் கபடி ஃபேமிலியே உங்களை மிஸ் பண்ணுது. எல்லாருமே விருப்பம் என்னன்னா, எனக்கு விஜய் மலிக்கு கபடி ஃபேனுக்கெலாம் நீங்கள் கபடி கூட இணைஞ்சிருங்க, ஏதோ ஒரு ரோலில் எக்ஸ்பர்ட்டாவோ காமெண்டேட்டராகவோ கோச்சாவோ அந்த மாதிரி சொன்னார். கிசி நா கிசி ரோல்மேனா ஏதாவது ஒரு ரோலில் இன்வால்வ் ஆகிட்டே இருங்க அப்படின்னு சொன்னார். நிகழ்ச்சியாக இருந்தது அவர் பேசும்போது. ஏன்னா சச் அ லெஜெண்ட் நம்ம டுப்கி கிங். எனிவே, அடுத்த கேள்விக்கு போய்டுவோம். அப்புறம் கேட்டார், ஷெடியூல் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, 4 சிட்டி அண்ட் வைசாக்கு, ஜெய்ப்பூர், ஜெய்ப்பூரில் 1000வது மேட்ச் வேறு நடந்தது. அப்புறம் சென்னை. பவன் பாய் உங்களோட ஏரியா கேள்விப்பட்டேன், நீங்கள் தமிழில் கூட கொஞ்சம் கற்றுக்கிட்டீங்களாமே, அதை கொஞ்சம் சொல்லி கட்டுறது அது மாதிரி கேட்டார். குச் சப்தே இன்னும் சீக்க கொஞ்சம் வார்த்தை கற்றுக்கிட்டேன், நமஸ்காரம் வணக்கம் அந்த மாதிரி சொன்னார். விஜய் மலிக்கு பார்த்து கேட்டார். அப்புறம் நீங்கள் தெலுங்கு கற்றுக்கிட்டீங்களா விஜய் மலிக், தெலுங்கு டைட்டன்ஸ் இருக்கீங்களே சொல்லுங்கன்னா. விஜய் ரொம்ப தமாஷா பேசுகிறாருங்க, அவங்க ஹியூமர் சென்ஸ்லாம் அல்டிமேட்டு. அவர் விஜய் மலிக் சொன்னார், ஏன் நான் கற்றுக்கிறேன், ஆனால் இங்கே சொல்ல மாட்டேன் நான் அந்த வார்த்தையை, ரொம்ப பவன் பாய்க்கு பார்த்தவங்க பவன் பாய்க்கு நான் சொல்கிறேன் அப்புறமா சொல்லுவேன் அப்படின்னாரு. பவன் சொன்னார், I am waiting to hear you Telugu during tournament. அதாவது நீங்கள் என்ன சொல்ல போகிற நானும் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு பவன் ஷெராவத் சொன்னார். நல்லா இருந்தது அந்த கேள்வி. அப்புறம் கேள்வி கேட்டார் ஆங்கர் விஜய் மலிக்கு தான், இல்லையே போன சீசன் புஷ்பா ஜுகேகனை சாலா அப்படி பண்ணி காமிச்சிய போன சீசன் அப்படின்னு கேட்டார். அதை தான் நான் பவன் பாய்க்கு சொல்ல விரும்புகிறேன்னாரு விஜய் மாலிக். அவர் பவன் சொன்னார், விஜய் பார்த்து நீ அடி பண்ணிய மாட்டே, see you on 29th August, 29ஆம் தேதி பார்த்துக்கலாம் அப்படின்னாரு. நல்லா இருந்தது அந்த பதில். அண்ட் அப்புறம் கேட்டார், சென்னைக்கு அப்புறம் நம்ம டெல்லிக்கு போகிறோம், நிறைய ட்ராவலிங் இருக்குது உங்களுக்கு, நல்லா எக்ஸைட்டடாக என்ன நினைக்கிறீங்க அதை பற்றின்னு. விஜய் மாலிக் சொன்னார், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் 4 ஸ்டேட்டு மட்டும் இல்லை, ஆல் ஓவர் இந்தியா எல்லா ஸ்டேட்லேயுமே ஃபேன்ஸ் இருக்காங்க, கபடி ஃபேன்ஸு, ஃபேன் ஃபாலோயிங் ஹியூஜ். நாங்கள் எங்கே போனாலும் சரி, எந்த ஸ்டேட்டுக்கு போனாலும் சரி, எங்களை ஐடென்டிஃபை பண்ணிடுறாங்க ஃபேன்ஸு. வந்து செல்ஃபி எடுக்கிறதாகட்டும், ஆட்டோகிராஃப் வாங்குறதாகட்டும், அண்ட் நான் கபடி நல்லா சிட்டிக்கு ட்ராவல் பண்ணால் நல்லாயிருக்கும், மோர் அண்ட் மோர் சிட்டிக்கு போச்சுன்னா நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க ஃபேன்ஸுன்னு விஜய் மலிக் சொன்னார். பவன்ட்டி அதே தான் கேட்டார். அண்ட் பவன் சொன்னார், 4 சிட்டிஸில் ஃபீல் குட், டெல்லி அண்ட் ஜெய்ப்பூருக்கு திரும்பவும் மேட்ச் கிடச்சிருக்கு டெல்லி அண்ட் ஜெய்ப்பூருக்கு. பட் ஃபீலிங் சேட், மற்ற 8 டீமுக்கு கிடைக்கல அவங்க ஹோம் ஃபேன்ஸ் மேட்ச் பார்க்குறதுக்கு, அது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. And live and more and more சிட்டிஸில் நம்ம விளையாண்டா தான் கபடிக்கு நல்லது, ஃபேன் பேஸ் ரொம்ப நல்லா இன்க்ரீஸ் ஆகும். அண்ட் அட்லீஸ்ட் அடுத்த சீசனானும் 12 சிட்டிஸுக்கும் மேட்சஸ் ட்ராவல் ஆகணும், ஃபேன்ஸ் ஜாயின் பண்ணுவாங்க நிறையா, லாட் ஆஃப் என்டர்டெயின்மெண்ட் கண்டிப்பாக ஃபுல்ஃபில்டாக இருக்கும் எல்லாருக்கும், filled with lot of entertainment அப்படின்னாரு. ரைட். அப்புறம் ஆங்கர் சொன்னார், சிஇஓ மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு பவன் ஷெராவத், உங்களுக்கு பெஸ்ட் ஆஃப் லக் சொல்லியிருக்காரு சீசனுக்கு. அதே மாதிரி தெலுங்கு டைட்டன்ஸ் ஃபேன்ஸ் உங்கள் எல்லாருக்கும் பெஸ்ட் ஆஃப் லக், அண்ட் இந்த லைவுக்கு வந்தாங்க அத்தனை பேருக்குன்னு சிஇஓ சொல்லியிருக்காருன்னு அதை அவர் சொன்ன வாழ்த்தையும் சொன்னார் ஆங்கரு. அப்புறம் சொன்னால் நிறைய கேள்விகள் ஃபேன்ஸுக்கிட்டேருந்து வருது உங்கள் 2 பேருக்கும். அண்ட் அதுக்கு முன்னாடி நான் ஒரு கேள்வி கேட்குறேன், எந்த டிஃபெண்டர் வந்து நீங்கள் you feel very good defender, இவர்கிட்ட ஜாக்கிரதையாக இருக்கணும், இவர்கிட்ட நமக்கு சேலஞ்ச் நிறையா இருக்கணும், எந்த டிஃபெண்டர் நினைக்கிறீங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு விஜய் மலிக் நீங்கள் சொல்லுங்கன்னாரு. அவர் சொன்னார், சேலஞ்சு வந்து என் கூடயே தான் நான் சேலஞ்ச் பண்ணிப்பேன், சில விஷயங்கள்லாம் பர்சனலாக இருக்கும், எல்லாத்தையும் சொல்ல முடியாது நம்ம. அண்ட் அப்கோர்ஸ் சுனில் தான், Sunil very best, Sunil Malik best, at அவர் என் டீமில் இல்லை. அண்ட் I feel எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர் பெஸ்ட் டிஃபெண்டர் அப்படின்னாரு. பட்டும் பலாபலமும். பவனை கேட்டார். அவர் சொன்னார், பர்சனலி எனக்கு எந்த பர்டிகுலர் பர்சனையும் நான் வந்து பயந்து பயந்து விளையாட மாட்டேன், சேலஞ்செலாம் கிடையாது, எனக்கு 12 டீமுமே மஜாவாக இருக்கும் விளையாடுறது. அண்ட் யார் வந்தாலும் சரி என்னோட ஃபுல் பொட்டென்ஷியலை நான் காட்டுவேன். அது ஃபசல் ஆகட்டும், சுனில் ஆகட்டும், சாதுலு ஆகட்டும், டஸ் not matter, யாராக இருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. I have to give 100% நான் கொடுப்பேன். அண்ட் அவங்களும் 100% கொடுப்பாங்க என்ன டேக்கிள் பண்ணுறதுக்கு. I am ready, nothing personal, நான் ரெடி ஃபார் the challenge எல்லாத்துக்குமே அப்படின்னாரு. அப்புறம் கேட்டார், ஃபேன்ஸுக்கு ஏதாவது மெசேஜ் சொல்ல விரும்புகிறீங்களா அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு விஜய் மலிக் கேட்டார். சொன்னார் Vijay Malik, Titans army please support பண்ணுங்க எங்களை, போன சீசன்ஸ் பண்ண மாதிரியே இந்த வாட்டி நாங்கள் உங்களை டிசப்பாயிண்ட் பண்ண மாட்டோம், கண்டிப்பாக ட்ராஃபியோட வருவோம், for the army trophy கொண்டு வருவோம்.
அப்படின்ட்டு புஷ்பா ஸ்டைல் பண்ணி காமிச்சார் திடீர்னு. ஆமாம், விஜய் மாலிக். அப்புறம் பவனை கேட்டார் அவர், பவன் இந்த சீசன் ரொம்ப அக்ரெசிவாக இருக்கும் போயிருக்க, ரைடர்ஸ் எல்லாம் ரொம்ப இன்டென்ஸாக இருக்கும் போயிருக்க, நிறையா ரைடர்ஸ் இங்கே அங்கே போயிருக்கலாம், அதை பற்றி சொல்லுங்கள், யார் இந்த வாட்டி டிசைட் பண்ணுவா டோர்னமெண்ட்டை, ரைடர்ஸா டிஃபெண்டர்ஸா, அந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டு விட்டார் டக்குன்னு. பவன் சார் அவர் சொன்னார், சி ஓப்பனிங் மேட்ச்லேயே தெரிஞ்சிடும், ஃபஸ்ட்டு மேட்ச்சில் தெலுங்கு டைட்டன்ஸ் வர்சஸ் தமிழ் தலைவாஸில் நான் தெலுங்கு டைட்டன்ஸுக்கும் விளையாடி இருக்கேன், அங்கே இருக்கிற ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவு, குட் ஃபேன் பேஸ் இருக்காங்க, இது ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ அவங்க கபடி தான் ரசிப்பாங்க எல்லாரும் தெலுங்கு ஃபேன்ஸ்லாம். அதே மாதிரி தலைவாஸ்லேயும் நான் PKL 9ல் இருக்கும்போது அன்ஃபார்ச்சுனேட்லி இன்ஜுரி ஆச்சு. அப்புறம் தெலுங்கு டைட்டன்ஸ் போனேன்னா அங்கேயும் எனக்கு தமிழ் தலைவாஸ் ஃபேன்ஸ் என்னை நல்லா சப்போர்ட் பண்ணாங்க, என்னை ஃபேன் ஃபாலோயிங் அந்த தமிழ் தலைவாஸ் ஃபேன்ஸ் இவ்வளோக்கும் நான் கொஞ்சம் நேரம் தான் விளையாண்டேன், என்ன சப்போர்ட் பண்ணாங்க. அண்ட் பெங்களூர்லேயும் எனக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க, தெலுங்கு டைட்டன்ஸ் ஃபேன்ஸு என் கூட தான் இருக்காங்க எப்போதுமே. அண்ட் இன்ட்ரெஸ்டிங் சீசன் தான் வரப்போகுது. ஓப்பனிங் மேட்ச்லேயே டிசைட் ஆகிடும் ரைடரோட சீசனா டிஃபெண்டரோட சீசனானு ஓரளவுக்கு தெரிஞ்சிடும். 200% இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் சீசன் இந்த வாட்டி, அது கேரண்டியாக சொல்லுவேன் அப்படின்னாரு. பவன் ஸ்பெஷல் மெசேஜ் சொல்லுங்கள் உங்கள் தமிழ் தலைவாஸ் ஃபேன்ஸுக்கு, அவங்க எல்லாம் வெரி எக்ஸைட்டடாக இருக்காங்க உன்னை பார்க்கறதுக்குன்னா, சென்னையிலேயே உங்கள் மேட்ச் இருக்குது, ஸோ the very happy. எல்லோரும் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, Pawan bhai bring trophy to தமிழ்நாடுங்கிறாங்களே, தமிழ்நாட்டுக்கு ட்ராஃபி கொண்டு வாங்கன்றாங்களே, அதை பற்றி மெசேஜ் சொல்லுன்னாரு. சொன்னார், எஸ் PKL 9 unfortunately என்னால் கண்டினியூ பண்ண முடியல ஸ்டார்டிங்லேருந்து, பட் அவங்க ஸ்டில் செமிஃபைனல் வரைக்கும் போனாங்க தமிழ் தலைவாஸ். அதுக்கப்புறம் did not qualify அடுத்த 2 சீசனு. அண்ட் நான் ரொம்ப ட்ரை ஹார்ட் பண்ணுவேன், ஃபேன்ஸை பார்த்து தான் சொல்கிறாரு. இப்போ நான் திரும்ப வந்திருக்கேன் தமிழ் தலைவாஸுக்கு, and maximum will try qualify ஆகிறதுக்கு ட்ரை பண்ணுவோம், செமிஃபைனலில் போகிறதுக்கு ட்ரை பண்ணுவோம், ஃபைனல் போகிறதுக்கு ட்ரை பண்ணுவோம், கப்பு ஜெயிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். Will give our best, எங்களோட பெஸ்ட்டை நான் உங்களுக்கு கொடுப்போம் கண்டிப்பாக. அண்ட் உங்களோட எங்கள் ஃபேன்ஸ் நீங்களும் அதே சப்போர்ட்டு கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன் அப்படின்னாரு. சேம் வே சப்போர்ட்டர்ஸ் அப்படின்னாரு. அண்ட் அப்புறம் கடைசியில் முடிக்கும்போது ஆங்கர் சொன்னார், இன்டென்சிவாக இருக்கும் இந்த சீசனு, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நடந்திருக்கவா, நெவர் பிஃபோர் மாதிரி தான் இருக்கும் மாதிரி தெரியுது எனக்கு, because எல்லா டீமும் ஸ்ட்ராங்காக இருக்குது. ரெண்டு பேருக்கு thanks சொன்னார். Thank you Vijay bhai, our Pawan பாய், உங்கள் ப்ராக்டிஸ் முடிச்சு ஸ்ட்ரைட்டாகவே நீங்கள் எங்கள் லைவுக்காக வந்ததுக்கு. அண்ட் எக்ஸைட்டட், நானும் எக்ஸைட்டடாக இருக்கேன். ஆகஸ்ட் 29ஆம் தேதி 3 பேரும் சேர்ந்து ஒரு வார்த்தையை ஒரே ஆன் கவுண்ட் ஆஃப் 3 சொல்லுவோம், ஒரே வார்த்தை ஒரு சென்டென்ஸை சொல்லுவோம்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆன் கவுண்ட் ஆஃப் 3னாரு, அதாவது 3 2 1 is bar rider குஸ்கே அட்டாக் கரேங்கே அப்படின்னு எல்லாம் 3 பேர் சேர்ந்து சொன்னாங்க. அதாவது இந்த வாட்டி உள்ளே பூந்து ரைடர் எல்லாம் அட்டாக் பண்ணுவாங்க டிஃபெண்டர்ஸை, அதுதான் அதுக்கு அர்த்தம். Is bar rider குஸ்கே அட்டாக் கரேங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சார். நானும் முடிச்சுக்கிறேன். நீங்கள் எனக்கு இதை பற்றி உங்கள் கருத்து எதுவாக சொல்லுங்கள். அப்புறம் பார்த்தது நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.